மார்கழி மாதம் இன்று 22வது நாள், திருப்பாவை 22வது பாசுரம். அங்கண் மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்தனில் பள்ளிக்கட்டில் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கல் சிறு சிறிதேயம் மேல் விழியாவோம் திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண்ணிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அங்கண் மாஞாலத்து அரசரபிமான அங்கண் என்றால் அழகிய, மாஞாலத்து அழகிய இந்த பேருலகில் இருநிலம் என்று சொல்லுவார்கள். இந்த உலகத்தில் உள்ள எல்லா நாட்டு அரசர்களும் மன்னவர்கள் எல்லாம் அரசர்கள் எல்லாம் தன்னிடத்தில் இல்லாதது எதுவும் இல்லை. தனக்கு அரண்மனை இருக்கிறது, நால்வகை சேனைகள் இருக்கிறது, மக்கள் இருக்கிறார்கள், அளவு கடந்த செல்வம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, பதவி இருக்கிறது என்று இருமாந்து இருப்பார்களாம் ராஜாக்கள். பொதுவாகவே பதவியிலே உள்ளவர்களுக்கு ஒரு அந்த பதவி பெருமைன்னு ஒன்று இருக்கும். அப்படித்தான் உலகத்தில் அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் அரசர்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. அங்கண்மாஞாலத்தி அரசரபிமான பங்கமாய் வந்தீனில் பள்ளிக்கட்டில் கீழே. அப்படிப்பட்ட அந்த அரசர்களுடைய செருக்கெல்லாம் இந்த கண்ணனுடைய அவதாரத்துக்கு பிறகு கண்ணனுடைய பெருமை மேலோங்கின உடனே அரசர்களுடைய அந்த செருக்கு நீங்கி விட்டதாம்.
இந்த ஆணவம் நீங்கி செருக்கு நீங்கி எல்லாரும் வந்து இப்பொழுது நமக்கெல்லாம் மேலானவன் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் இந்த கண்ணன் என்று அரசர்கள் எல்லாம் உணர ஆரம்பித்து விட்டார்கள். அதனால ஒவ்வொரு நாளும் கண்ணனை தரிசிப்பதற்காக தங்களுடைய ஆணவத்தை, செருக்குகளை, அகந்தைகளை நீக்கிவிட்டு இந்த கண்ணன் தான் எல்லாருக்கும் மேலானவன், இவனுக்கு மேல நாம கிடையாது என்ற அந்த உணர்வோடு வந்து அரசர்களெல்லாம் கண்ணனுடைய முற்றத்திலே காத்து கிடக்கின்றார்களாம். இதைத்தான் இங்கு ஸ்ரீ ஆண்டாள் சொல்றாங்க. பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோ. அந்த அரசர்கள் எல்லாம் வந்து எப்படி உன்னுடைய முற்றத்திலே மாளிகையிலே இதோ காத்து கிடக்கிறார்களோ, அதுபோல இந்த பெண்களாகிய ஆயர்பாடி பெண்களாகிய நாங்களெல்லாம் நீயே கதி என்று உன்னை சரணடைந்து உன்னிடத்திலே வந்து இதோ நாங்களும் காத்து கிடக்கின்றோம். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல இந்த கண்ணனுடைய கண்களை வர்ணிக்கின்றாள். கிண்கிணி சிலம்பு இருக்கிறதே, அதில் இருக்கின்ற அந்த மணி, அதுக்கு வாய் பிளந்திருக்கும், அதற்குள்ள அந்த மணி இருக்கும். அந்த சதங்கையிலே இருக்கிற மணி போன்று கண்ணனுடைய கண்கள் மிக அழகாக இருக்கிறதாம். சதங்கை வாய் திறந்திருப்பது போன்று கண்ணன் கண் திறப்பானால் அந்த கண்ணை மெதுவாக அப்படி திறக்கின்றான், உள்ள இருக்கின்ற அந்த கண்மணி தெரிகிறது. இதற்கு உவமை சொல்லுகின்றாள் ஸ்ரீ ஆண்டாள். கண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. அந்த கண்களை மெல்ல மெல்ல திறந்து இதோ காத்து கிடக்கின்ற, உனக்காக ஏங்கி கிடக்கின்ற எங்கள் மீது உன்னுடைய திருக்கண்களை சிறிது சிறிதாக திறந்து எங்களை நீ காணக்கூடாதா, காண மாட்டாயா என்று கேட்கின்றாள். அந்த கண்களை பகவான் சிறிது சிறிதாகத்தான் திறக்கணுமா. இந்த பார்வை முழுமையாப்படுமானால் அந்த பகவானுடைய அந்த பார்வையினுடைய முழு ஆற்றலை தாங்கிக் கொள்ளுகின்ற சக்தி நமக்கு கிடையாது. எப்படி சூரியன் உதிக்கின்ற போது காலையில் மெல்ல மெல்ல அப்படி கதிரவன் குணதிசை சிகரம் வந்து எழுகிறார். ஒளி கதிரை மெதுவாகத்தான் அந்த ஒளி எப்படி பரவுகிறது. அப்புறம் நேரம் ஆக ஆக ஒளி மிக அதிகமாகி உச்சி பொழுதாகிற போது அந்த வெயில் தகிக்கின்றது.
அதுபோல இந்த பகவானுடைய கண்களும் ஒளிமயமான கண்கள். இந்த உலகத்துக்கு எப்படி இரண்டு ஒளி, சூரிய ஒளியும் சந்திர ஒளியும் தான். இதைத்தான் நாம் ஒளியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கண் எதிரே பார்த்து கொண்டிருக்கின்ற, கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிற ஒளி எதுன்னு சொன்னால் சூரியனும் சந்திரனும் தான். இது ரெண்டுமே பகவான் கண்ணனுடைய கண்களாக அமைந்திருக்கிறதாம். அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல. திங்கள்னா சந்திரன், ஆதித்தன்னா சூரியன். இந்த திங்களாகிய சந்திரனும் ஆதித்தனும் எழுந்தாற் போல் என்று சொல்லுகிறார். சூரிய சந்திரனுடைய ஒளி மெல்ல மெல்ல சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக வளர்ந்து அந்த ஒளியை நமக்கு நிரப்பி அந்த ஒளியினால் இந்த உலகத்தை உய்விக்கின்றது. அதுபோலே உன்னுடைய அழகிய கண்களை மெதுவாக திறந்து அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அந்த பார்வை மட்டும் எங்க பேர்ல கொஞ்சம் பட்டுட்டதுன்னா எங்கள் பேர்ல இருக்கின்ற பாவ வினைகள் எத்தனை எத்தனை பிறவி எடுத்தமோ எங்களுக்கு தெரியாது. எழிகடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடப் பிறவி அவதாரம் என்றெல்லாம் சொல்றாங்க. ஏழு சமுத்திரத்து மணலை என்னால எண்ணலாம், நாங்கள் எடுத்த பிறவியை எண்ண முடியாது என்று ஞானிகள் எல்லாம் சொல்றாங்க. புல்லாய் பிறந்து, புழுவாய் பிறந்து, பாம்பாய் பிறந்து, பறவையாய் பிறந்து, இப்படி பல பல பிறவிகளை எடுத்து அதன் பிறகுதான் இந்த மனித பிறவி என்கிற புனிதமான இந்த பிறவி எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. எந்த பிறவியில கருத்து தெரிஞ்சு நாங்க தவறுகளை செய்யலனாலும் போன பிறவியில என்னென்ன தவறுகளை செய்தோமோ எங்களுக்கு தெரியாது. யாருக்கு ஏதாவது மனதை நோக வைத்திருந்தால், நல்லவர்களுக்கு எதனால் நாங்கள் தீங்கு செய்திருந்தால் அவர்கள் எங்களுக்கு ஏதாயிரம் சாபம் கொடுத்திருக்கலாம். அந்த முன்ன பிறவியில செய்த சாபம் இந்த பிறவியில கூட வந்து மூண்டுவோம். இதைத்தான் பட்டணத்தார் சொல்றார். முன் செய்த தீவினை எங்கனே வந்து மூண்டதுவோ, முன்ன பிறவியிலே செய்த அந்த தீவினை வந்து இந்த பிறவியில மூண்டு கிட்டதா என்று அவர் பாடுகிறார். அதுபோல உன்னுடைய கடைக்கண் பார்வை மட்டும் எங்க மேல கொஞ்சம் பட்டுட்டதுன்னா பல பல பிரிவுகளிலே நாங்கள் செய்த அந்த பாவங்கள் எல்லாம், அந்த சாபம் எல்லாம் இன்றோடு எங்களுக்கு தீர்ந்துவிடும். எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இந்த மார்கழி மாதம் எத்தனை புனிதமான மாதம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். இப்படியெல்லாம் நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த தவறுகள், இந்த பிறவியில் அல்லாமல் போன பிறவியிலே செய்த பாவங்கள், இதெல்லாம் இந்த பகவானுடைய கடைக்கண் பார்வைப்பட்டுட்டதுன்னா அப்பவே நம்முடைய வினைகளெல்லாம் வெந்து போயிடுவான். இதுல நான்காவது பாசுரத்தில் சொல்றாங்க, போய விளையும் புகுதருவான் என்றனவும் தீயினில் தூதாகும் செப்பேரோர் எம்பாவாய். அவனுடைய மகிமைகளை, பெருமைகளை, பகவானுடைய விசேடங்களை எல்லாம் நாம் வாயால சொன்னாலே, அவனுடைய நாமத்தை சொன்னாலே போன பிறவியில் செய்த பாவங்கள் எல்லாம் வெந்து சாம்பலாகிவிடும் என்று இந்த பாடலில் சொல்லுகின்றாள். நாங்கள் உன்னை பாடுகிறோம், உன்னுடைய பெருமைகளை பேசுகிறோம், ஒருங்கிய மனதோடு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இங்க வந்திருக்கிறோம். நீ மட்டும் எழுந்திருந்து சூரியனும் சந்திரனும் போன்ற உன்னுடைய அழகிய திருக்கண்களை மெல்ல திறந்து எங்கள் மேல கொஞ்சம் உன்னுடைய அந்த அருள் கடாட்சம், அருள் நோக்கம், அந்த கடைக்கண் பார்வை மட்டும் எங்களுக்கு மேல பட்டுவிட்டதுன்னா எங்களுடைய சாபங்கள் எல்லாம் இன்றோடு தேர்ந்துவிடும். எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். எங்களுடைய சாபங்கள் தீர்ந்து பாவங்கள் தீர்ந்து நாங்கள் புனிதமடைந்து விடுவோம். பெருமானே, உங்களுடைய கடைக்கண் பார்வையை எங்கள் மீது செலுத்துவாயாக என்று விண்ணப்பம் செய்கின்றாள் இந்த பாடலிலே ஸ்ரீ ஆண்டாள்.